ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் இந்திய அஞ்சல் துறை வங்கியில் காலியாக உள்ள பணிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எனவே ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து 29/10/2025 தேதிக்குள்ள வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த பணியிடங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும், அதோட ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 348 வேகன்சி இருக்குது. ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சுக்கலாம். கடைசி தேதி வந்து 29/10/2025. அதுக்கான வெப்சைட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்திய அஞ்சல் துறை வங்கி பணிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் வந்து குறைந்தபட்சம் வந்து 20 வயதுலேருந்து 35 வயதுக்குள் வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. அரசு விதிமுறையோட வயது வரம்புல தளர்வு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து மாதம் 30,000 முதல் சம்பளம் வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்திய அஞ்சல் துறை வங்கி பணிகளுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் வந்து அனைத்து விண்ணப்பதாரர்களும் 750 ரூபா கட்டணம். ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். இந்த விண்ணப்பம் வந்து 9/10/2025லேருந்து 29/10/2029 வரை விண்ணப்பிச்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலம் தான் விண்ணப்பிக்க முடியும். அதுக்குண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உள்ள போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது நியூஸ் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.